பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது, பயப்படாதே. மத்தேயு 11:12. யோவான் ஸ்நானன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்கிறார்கள். நமக்குள் எதையும் பலவந்தப்படுத்தி திணிப்பதை நாம் விரும்புவதே இல்லை. ஒரு வேலையை செய்தாலும் பலவந்தப்படுத்தக்கூடாது, ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றாலும் பலவந்தப்படுத்தக்கூடாது என்று நினைக்கிறோம். நமது அரசியல் சட்டத்திட்டங்களும் அதையே தான் வலியுறுத்துகின்றன. யாரையும் எதிலும் பலவந்தப்படுத்தக்கூடாது என்றே பல சட்டங்கள் வலியுறுத்துகின்றன. பலவந்தப்படுத்துதல் என்றால் கட்டாயப்படுத்துதல். மதத்தை எடுத்துக்கொண்டாலும் அதை கட்டாயப்படுத்தி ஒருவரை ஏற்றுக்கொள்ள வைக்கக்கூடாது என்றே சொல்கிறது. இப்படி பலவந்தத்திற்கு எதிராக பல குரல்கள் எழுந்து கொண்டே இருக்கின்றன. சிறு பிள்ளைகளை எடுத்துக்கொள்ளுங்கள், எங்களை பலவந்தப்படுத்தி படிக்க வைக்காதீர்கள், நாங்களாக ஆர்வம் வரும்போது படித்துக் கொள்வோம் என்றுதான் சொல்கிறார்கள். ஆனால் இந்த விஷயத்தில் சட்டம் கொஞ்சம் கிடுக்குப்பிடியாக இருப்பதை பார்க்கிறோம். அதாவது 8ஆம் வகுப்பு வரை கட்டாய கல்வி என்று சொல்கிறது. சிறு பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பாமல் வேலைக்கு அனுப்பினால் கடுமையான தண்டனை சட்டங்கள் உள்ளன. இது ஏன்? கல்வி அவர்களுக்கு கட்டாயம் தேவை என்று சொல்லி அதை கட்டாயப்படுத்துகிறது மற்றும் பலவந்தப்படுத்துகிறது. பிள்ளைகள் கல்வி கற்றால் சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் நீங்கும், சமுதாயம் முன்னேற்ற பாதையில் செல்லும் என்பதை அறிந்ததாலேயே அரசு அதை கட்டாயப்படுத்துகிறது. அதை போலவே தேவனுடைய அரசும் பரலோக ராஜ்யத்தை பலவந்தப்படுத்துகிறது. தேவனுடைய ராஜ்யம் பரலோகத்தை பலவந்தப்படுத்தி நம்மிடம் ஏன் திணிக்க வேண்டும்? பரலோக ராஜ்யத்தை ஒருவர் பெற்றுக்கொண்டால் அவர் பாவத்திலிருந்து விலகி புது வாழ்வு பெறுகிறார். மதுபானம், முரட்டாட்டம், விபச்சாரம் போன்ற எந்த பாவத்திலிருந்தும் விடுபடுகிறார். பரிசுத்தத்தை நோக்கிய தனது பயணத்தை துவக்குகிறார். இது நிச்சயமாகவே ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை என்று அறிந்தே பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பரலோக ராஜ்யம் சுவிசேஷமாக அறிவிக்கப்படுகிறது. ஒருவருக்குள் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படவில்லை என்றால் நரகம் அவரை பலவந்தம் பண்ணி இழுத்து சென்றுவிடும். அவர் இந்த பூமியிலும் சரி, இதை அடுத்த மறுமை வாழ்விலும் சரி, நரக வேதனையை அனுபவிப்பார். இதிலிருந்து விடுபடவே பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. இன்றும் உங்களுக்குள் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணப்படுவதால் சிறு பிள்ளைகள் பயப்படுவது போல பயந்து விடாதீர்கள். நமது நன்மைக்காகவே பலவந்தம் பண்ணப்படுகிறது. நமக்கு ஒரு புதிய ஆனந்த வாழ்வை கொடுக்கிறது. ஆமென்.